பழனிசாமி அதிமுக தனிச்சேதான் ஆட்சி அமையும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் இருக்கு. நாளை விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாஜக சார்பில் புதுக்கோட்டையில் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து கலந்து கொண்டு பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் பிரதமர் மோடி தலைமையின் கீழ் என்டிஏ ஆட்சி அமையும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. அதற்கடுத்து தமிழகத்தை பொறுத்தளவில் என்டிஏ கூட்டணி ஆட்சி கண்டிப்பாக வந்து அமைப்போம், திமுக வந்து வீழ்த்துவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அறுதி பெரும்பான்மையோடு தனிச்சு நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இருவருக்குமான அந்த பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, இதுலயே முரண்பட்ட கருத்து வந்து இருக்குது. அமித்ஷா சொல்றது என்ன அப்படின்னா கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு வந்து சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி அறுதி பெரும்பான்மையோடு தனிச்சு ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இது பாஜக அதிமுக தொண்டர்களுக்கிடையே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அமித்ஷா அவர்களை எந்த இடத்துலையும் நம்ம குறை சொல்லவே முடியாது. ஆரம்பத்துல இருந்து ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. பிஜேபி சார்பில் அவங்களுடைய நிலைப்பாடு தமிழகத்துல திமுகவை வீழ்த்தி ஒரு கூட்டணி ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதான். மகாராஷ்டிராவில் எப்படி சிவசேனாவை பண்ணாங்களோ, இது பீகார்ல எப்படி நிதிஷ்குமாரோட கூட்டணி வச்சு ஆட்சிக்கு வந்தாங்களோ அதே மாதிரி ஒரு சூழல் வந்து தமிழகத்திலேயே நம்ம வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி வந்து விரும்புறாங்க. ஏன்னா ஒரு கட்சியை வளர்க்கணும்னு சொல்லி தான் ஒரு கட்சி வந்து விரும்பும். இப்போ வந்து தாமரை மலரணும்னு சொல்லி தொடர்ந்து எல்லாருமே பேசிக்கிட்டு வர்றாங்க. தமிழகத்துல பிஜேபி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. யாருமே எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர்னு சொல்லி வேட்பாளரை அறிவிச்சாலுமே, ஆனா அவங்க சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்தளவுல என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அமையுங்கிறத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அமித்ஷா அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பிரஸ் மீட் வந்து நடத்துறாங்க. Edappadi Palaniswami, SP Velumani, KP Munusamy, அங்கிட்டு வந்து அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் வச்சு ஒரு பிரஸ் மீட் நடத்தி அப்போ அமித்ஷா அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா தமிழகத்துல ஒரு கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப பத்திரிகையாளர் கூட கேட்குறாங்க, ஒருவேளை நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துல ஒரு மினிஸ்டர் போஸ்ட் எதுவும் கிடைக்குமா இருக்கு, அது வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் போது சொல்லுவோம் அப்படிங்கிறத அமித்ஷா வந்து தெளிவா வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான ஒரு எதிர்ப்புமே வந்து தெரிவிக்கல. கூட்டணி கட்சிக்கு தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. ஆனா அவர்னால எந்த முடிவுமே எடுக்க முடியல. எல்லா முடிவுகளுமே வந்து பிஜேபி தான் வந்து எடுக்கிறாங்க. அதற்கடுத்து அண்ணாமலை கிட்டையும் வந்து செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, நீங்க வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லாதீங்க, தமிழகத்தை பொறுத்தளவுல பாஜக ஆட்சி அப்படின்னு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரும் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. தமிழிசை சவுந்தரராசனா இருக்கட்டும், இது நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், இது வானதி சீனிவாசனா இருக்கட்டும், எல்லாருமே சொல்றது என்ன அப்படின்னா தமிழகத்துல வந்து கூட்டணி ஆட்சி தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூட பாத்தீங்கன்னா இது பத்திரிகைகள்ல கொடுக்கக்கூடிய அந்த பேட்டிகள்லையுமே வந்து தமிழகத்தை பொறுத்தளவுல கூட்டணி ஆட்சின்னு தான் வந்து சொல்றாங்க. எந்த இடத்துலையுமே அமித்ஷா அவர்கள் இது அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லவே கிடையாது. என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிறாங்க. என்டிஏ கூட்டணிங்கன்னா என்ன? இப்போ இந்திய லெவலில் ஒரு பாராளுமன்ற தேர்தல் வந்து நடக்குது. ஒரு பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறாங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. தமிழகத்தை பொறுத்தளவுல பார்த்தீங்கன்னா இது சட்டசபை தேர்தல். இந்த சட்டசபை தேர்தலில் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அதிமுக தலைமை கீழ் தான் பிஜேபி வந்து கூட்டணி வச்சிருக்கு, அவ்வளவுதான். இது வந்து என்டிஏ கூட்டணி அப்படின்னா பிஜேபி தலைமையின் கீழ் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டணிக்குள்ள சேர்ந்ததா தான் அர்த்தம். இப்போ காங்கிரஸ் இப்போ திமுக எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்தியா கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க, பாராளுமன்ற தேர்தலில் ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தை பண்ணாங்க பாராளுமன்ற தேர்தலை. ஆனா சட்டசபையில என்ன சொல்றாங்க, இது திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வந்து அவங்க தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. எந்த இடத்துலயும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலை. ஆனா பிஜேபியினுடைய ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை பயன்படுத்தி தான் நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைக்க முடியும், ஒரு திமுகவை வீழ்த்த முடியும், பிஜேபியை வந்து நம்ம வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி எண்ணத்தோடு எடப்பாடி பழனிசாமியை இறுக கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. விடுற மாதிரி கிடையாது. எடப்பாடி பழனிசாமியே நீ வெளியில போற அப்படின்னு சொன்னாலும் கூட இங்க ஆளும் அரசு, மத்தியில் ஆளும் அரசா இருக்கிறனால பிஜேபி என்ன பண்ணுவாங்க, அவங்க மேல இருக்கிற வழக்குகளை காரணம் காட்டி இப்ப கூட்டணி உருவானதே நிர்பந்தத்தின் அடிப்படையில தான் அந்த கூட்டணி உருவாச்சு. இப்ப இதை எடப்பாடி பழனிசாமி மேல ஒரு நெருக்கடியை கொடுத்து கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. எந்த விதத்திலையும் எடப்பாடி பழனிசாமி இனிமேலும் பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில போகவே முடியாது. போனார் அப்படின்னா மறு நிமிஷம் வந்து சிறையில போயிருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படும். இதுல வேற எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, தமிழகத்தை பொறுத்தளவுல நாங்க 210 இடங்கள்ல வென்று நாங்க வந்து அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க தவிர கூட்டணிக்குள்ள மத்தியில ஆளக்கூடிய பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி எந்த இடத்துலயுமே வந்து சொல்லலை. இப்ப அதிமுகவில் இருக்கிறவங்க பூராமே பாத்தீங்கன்னா பெரிய குழப்பத்துல வந்து இருக்கிறாங்க. என்ன, மத்திய உள்துறை அமைச்சரா இருக்கிறவரு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு வர்றாரு. தற்போது கூட பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையில பேசும்போது கூட இது மோடி தலைமையிலான என்டிஏ ஆட்சி வந்து அமையும் தமிழகத்தில் அப்படின்னு வந்து பேசுறாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி அறுதி பெரும்பான்மையோட நம்ம ஆட்சி அமைப்பு பேசுறாங்க, இதுல எது உண்மை அப்படிங்கிறத இதை முதல்ல தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்லி அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. அநேகமா பாருங்களேன், இதை எடப்பாடி பழனிசாமி இந்த பிஜேபியோட கூட்டணி கண்டிப்பா வந்து ஒரு விரிசல் ஏற்படும். விரிசல் ஏற்படாமலாம் இருக்காது. ஏன்னா ஒத்த கருத்தோடு இவங்கெல்லாம் வந்து பேசல. இப்ப திமுக இருக்கிறாங்க, ஒரு மெகா கூட்டணியா வந்து உருவாகியிருக்காங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அந்த கூட்டணிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வந்து இருந்தாலும் அந்த கூட்டணி விட்டு யாரும் வெளியேறல. அடுத்து திமுக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமினால அப்படி சொல்ல முடியல.
ஏன்னா தனிச்சு அவரால் களங்காங்கிறதுக்கு தைரியமும் இல்லை. 2024 தேர்தலில் அவர் பட்ட அவமானங்கள் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அதிமுகவை எப்படியெல்லாம் வந்து டெபாசிட் இழக்க வச்சாரு, 3வது இடம் 4வது இடமா போக வச்சாரு அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். அப்ப தனிச்சு இயங்க முடியாத எடப்பாடி பழனிசாமிக்கு பிஜேபியான ஒரு கட்சி வந்து கிடைக்கும் போது அவருமே வந்து இருக கட்டி பிடிச்சிக்கிட்டு இவங்களை விட்டு நம்ம போகக்கூடாது அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கிறார். ஏன்னா மத்தியில ஆள்றதுனால அதை வச்சு நம்ம எதை வேணாலும் சாதிச்சுக்கிறலாம் அப்படின்ட்டு. ஏன்னா பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவி கூட வந்து நிலுவையில தான் வந்து இருக்குது. இரட்டை இலட்சம்னா அவருக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு இதுல தான் இருக்குது. நம்ம பிஜேபியை நம்பி போனாதான் நம்ம வந்து அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர் இருக்க முடியும், இரட்டை இலை சின்னத்துல கையெழுத்து போட முடியும் அப்படிங்கிற எண்ணத்துல பிஜேபியோட கூட்டணி விட்டு களங்கண்டாலுமே, ஆனால் பிஜேபி எடப்பாடி பழனிசாமி விடுற மாதிரி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி சரியான ஒரு அடிமை, இவரை வச்சுதாங்க நம்ம வந்து தமிழகத்துல கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்கிறதெல்லாம் எதுக்காக பேசுறாரு அப்படின்னா, சும்மா அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக பேசுறாங்க. ஆனா அமித்ஷா பேசுறது உண்மையிலேயே அதிமுக இது என்டிஏ கூட்டணி வந்து ஒருவேளை வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சாலும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக மட்டும்தான் இருப்பார், பொம்மையா இருப்பார். ஆனா எல்லா வேலைகளும் செய்யறதெல்லாம் பிஜேபி தான் செய்யும். பிஜேபி வந்து ஆட்சி அதிகாரத்துல எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இவங்க வந்து 30 to 40 தொகுதிகளை வந்து கேட்கறாங்க. ஒருவேளை வந்து தொங்கு சட்டசபை மாதிரி வந்துருச்சு, ஒரு கூட்டணியினுடைய ஆதரவு இல்லாம அவங்களால ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுங்கன்னு சொல்லி ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணி எடப்பாடி பழனிசாமியை அமுக்குறதுக்கான ஒரு வேலையை இப்ப பிஜேபி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை என்ன ஆகும்? அதிமுகவுடைய நிலைமை என்ன ஆகும்? அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து இது எடப்பாடி பழனிசாமி எப்படி பார்ப்பாங்க? சும்மாவே வந்து எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து ஒரு தோல்வியுற்ற தலைமையா இருக்கே, கட்சி ஒருங்கிணையாம இவர் வந்து இருக்காரே அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாமே ஆதங்கப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்போது 2026க்கு பின்னாடி ஒருவேளை அதிமுக தோத்துச்சு அப்படின்னு வச்சுங்களேன், அதிமுகங்கிற கட்சியே இருக்காதுங்க. உண்மையிலேயே அதிமுகங்கிற கட்சியை முழுமையா கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமி பிஜேபிட்ட அடகு வச்சுட்டாரு. அதை மொத்தமா முழுங்கிருவாங்க. அதை மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி சிக்கி தவிப்பாரு. உண்மையிலேயே அதுதாங்க வந்து நடக்க போகுது. இப்ப சிறுக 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 அதிமுகவை விழுங்குறது அப்படின்னா நம்ம வந்து எப்படின்னா சும்மா அப்படியே போட்டு முழுங்குறது கிடையாது. பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சு அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை வந்து குறைச்சு நம்மளுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கிறதுக்கான ஒரு வேலையில வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஏனோ தெரியல, ஒன்னும் புரிய மாட்டேங்குது. கூட இருந்தே குடிபறிக்கக்கூடிய ஆட்கள் பிஜேபி, அது நல்லாவே தெரியும். மகாராஷ்டிராவில் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை நடந்ததோ அதே மாதிரி தமிழகத்துல ஒரு சூழ்நிலை நடக்குது. பிஜேபி நினைச்சிருந்தா அதிமுகவை ஒருங்கிணைச்சிருப்பாங்க. ஏன் முடியாதுங்கிறீங்களா? கண்டிப்பா அவங்களால முடியும். இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதல் தர்மயுத்தம் நடக்கும்போது நடந்த நிகழ்வுகள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அதிமுக உள்ள வந்து பிஜேபி எப்படியெல்லாம் ஊடுருவி அவங்களுடைய வேலையெல்லாம் செஞ்சாங்க அப்படின்ட்டு, எப்படியெல்லாம் ஒற்றுமைப்படுத்தினாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த முறையும் வந்து ஒற்றுமைப்படுத்தி அவங்க வந்து தேர்தலை வந்து சந்திச்சு அவங்க வந்து வெற்றியை தேடி இருக்கலாம். ஆனா பிஜேபி விரும்புறது என்ன அப்படின்னா அதிமுக வந்து பிளவாவே இருக்கணும். இந்த பிளவு தான் நம்ம வந்து கட்சியை வளர்க்கறதுக்கான வாய்ப்புகளா வந்து இருக்கும். ஏன்னா அதிமுக பலமா இருந்துச்சுன்னா அதிமுக திமுக தான் போட்டி போடுவாங்க. இப்ப பிஜேபிக்கும் சரியான வாக்கு சதவீதமெல்லாம் கிடையாது. இப்போ வட மாநிலங்கள்லாம் வந்து அவங்களாம் வந்து ஆட்சியில இருக்கிறாங்க, கூட்டணி ஆட்சியில இருக்கிறாங்க அப்படின்னா தமிழகத்துல ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்துக்கும் அவங்களுடைய கொள்கைக்கும் வந்து ஏகப்பட்ட முரண்பாடுகள் வந்து இருக்கிறதுனால இங்க மக்கள் வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க பிஜேபியை. எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒருத்தர் மேல ஏறி குதிரை சவாரி செஞ்சா மட்டும்தான் தமிழகத்துல வந்து நம்ம வந்து வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க முடியும், நம்ம வந்து திமுகவுடைய எதிர்ப்பு நிலைக்கு கொண்டு போக முடியும் எண்ணத்துல அவங்க ஒரு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுறாரு? நான் வந்து 210 தொகுதியில வெற்றி பெற்று அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பிஜேபி என்ன சொல்றாங்க, இது கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுமே வந்து முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கிறதுனால இங்க தொண்டர்கள் வந்து எல்லாருமே குழம்பி போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் பாருங்களேன், இந்த அதிமுக பிஜேபியினுடைய கூட்டணியில மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டு 2026 சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தனிச்சு நிற்கக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்படும். நன்றி, வணக்கம்.